நரேந்திராவின் சொந்த மாநிலத்திலேயே நரேந்திராவுக்கு எதிராக போராட்டம், கொந்தளிக்கும் கிராமவாசிகள். அது வரைக்கும் பதவியில இருப்பியா என்னன்னே தெரியாது, அதுக்குள்ள ஏன் இவ்வளவு ஆட்டம்? ஆத்திரப்படும் விவசாயிகள். எங்க நிலத்தையும் எங்கள் வாழ்வாதாரத்தை பறிப்பதற்கு தான் உனக்கு ஓட்டு போட்டோமா? உனக்கு ஓட்டு போட்ட ஒரே பாவத்துக்காக இன்னைக்கு எங்க நிலத்தையெல்லாம் பறிக்கிறடா படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற மக்கள் கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. நரேந்திராவால் வேதனையில் குமரும் மக்கள். வசமாக சிக்கிய அமித்ஷா, சரியான நேரம் பார்த்து ஆப்பு வைத்த காங்கிரஸ். நரேந்திரா என்ற ஒரு மனிதனின் விருப்பத்தை 140 கோடி இந்திய மக்களை தலையில் செலுத்துகிறார். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா 2036ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில தான் நடத்தணும், அதுலயும் குறிப்பா தன்னுடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்தை தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்புவதோடு அதுக்கான திட்டமிடல்களையும் ரொம்ப தீவிரமாவே செஞ்சிட்டு இருக்கிறாரு. என்னது 2036ல நடக்க போற ஒலிம்பிக்கு இப்ப ஏன் நரேந்திரா வந்துட்டு இவ்வளவு பிரார்த்தனை பண்ணணும், மக்கள் ஏன் அதற்கு எதிராக போராட்டங்கள் பண்ணணும் அப்படின்ற கேள்விகள் வந்துட்டு எழும்பலாம். அது வரைக்கும் என்ன பிரதமரா நரேந்திரா அவர்கள் இருப்பாங்களா, இல்ல வந்துட்டு அவர் ஏற்கனவே RSS வந்துட்டு அந்த 75 வயது வரம்ப காரணம் காட்டி RSS நரேந்திராவை நீக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப வந்துட்டு போய் 2036 வரைக்கும் நரேந்திரா பிரதமரா இருந்து இதை நடத்திடுவாரா, 12 வருஷம் இன்னும் அவரு பிரதமரா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்விகள் எழும்பலாம். ஆனா இதுல இருக்க விஷயத்தை நாம வந்து ரொம்ப முக்கியமா புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தன்னுடைய ஆட்சி காலத்துல இந்த 2036க்கான ஒலிம்பிக் போட்டியை நடத்துவதற்கான வேலைகளை வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாரு. ஏற்கனவே 2028ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி அமெரிக்காவில் நடக்கிறதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்குது. 2032ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியும் பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியாவில பிரிஸ்பன் நகரில் நடக்கிறதுக்கான தேர்வுகள்லாம் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. அதனாலதான் இப்ப 2036 ஒலிம்பிக் போட்டியை தன்னோட ஆட்சி காலத்திலேயே வந்துட்டு இந்தியாவில் நடத்துறதுக்கு உறுதி செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு நிறைய வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறார். ஏன்னா இதை செய்து முடிப்பதன் மூலியமாக அவருடைய ஆட்சியின் மீது சமீப காலமா வந்துட்டு இருக்கக்கூடிய எதிர்மறை விமர்சனம் வந்து சற்று கொஞ்ச நேரத்துக்காவது ஒரு மடைமாற்றம் செய்யலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் வந்துட்டு இந்த வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல இந்த 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி இந்தியாவில் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குது. 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை தங்கள் நாடுகளில் தான் நடத்தணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்தோனேஷியாவும் துருக்கி போன்ற நாடுகளும் வந்துட்டு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் சமீபத்துல சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியோட IOC இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இந்தியாவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நீட்டா அம்பானி 2036 ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்துறதுக்கு ரொம்ப தீவிரமான முயற்சிகளை நடத்தி எடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த 2036 ஒலிம்பிக் போட்டியானது இந்தியாவில் நடத்தப்பட வேண்டும் என்பது 140 கோடி இந்திய மக்களின் கனவு. 140 கோடி இந்திய மக்களின் கனவு என்பது ஒலிம்பிக் போட்டியில இந்தியா அதிகப்படியான பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியல்ல அட்லீஸ்ட் டாப் 10க்குள்ளேயாவது வரணுன்றதான் இந்தியர்களுடைய கனவே தவிர, ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் 2036 ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்துறது ஒரு விதத்தில் நமக்கு பெருமிதம் இருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பொருளாதார சிக்கல்களும் இருக்கு. ஏற்கனவே இந்த நாடு கடன்ல வந்துட்டு தடுமாறிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது 2036 இல்ல எந்த ஒலிம்பிக் போட்டியா இருந்தாலும் இந்தியா அதிகப்படியான பதக்கங்களை வெல்ல வேண்டும் என்பதுதான் இந்தியர்களுடைய கனவை தவிர, கனவு மட்டும் இல்ல அதுதான் விருப்பமும் கூடவே தவிர, எங்க நாட்டில் நடத்தினாதான் அது வந்துட்டு நான் பெருமை அப்படின்ற எண்ணம் வந்துட்டு கிடையாது. மக்களாகிய எங்களுக்கு பதக்கங்கள் தான் முக்கியமே தவிர, நீங்க அந்த எந்த நாட்டில் வந்துட்டு அந்த போட்டிகள் நடந்தாலும் அதுல வந்து நாங்க வெற்றி பெறணும் தான் நினைக்கிறோம். அதை தான் நீட்டா அம்பானி அவர்களுக்கு சொல்றேன். ஆனா நீட்டா அம்பானி வந்து 140 கோடி இந்தியர்களின் கனவு என்று சொல்வது நரேந்திரா என்ற ஒரு மனிதனின் விருப்பத்தை 140 கோடி இந்திய மக்களின் தலையில் செலுத்துகிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. முதல்ல ஒலிம்பிக் போட்டியில இந்தியர்கள் அதிகப்படியான பதக்கங்களை வெல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கணும், அவர்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்துறதுக்காக செய்யணும். ஆனா அது நல்ல திறமையான விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுத்து ஒலிம்பிக் போட்டி போன்ற சர்வதேச போட்டிகளுக்கு அனுப்பணும். அங்கெல்லாம் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு கேஸ்ட் பாலிடிக்ஸை பண்ணி அது மூலியமா திறமையான விளையாட்டு வீரர்களை ஓரம் கட்டி விட்டுட்டு கேஸ்ட் பாலிடிக்ஸ் மூலியமா வந்துட்டு முழு திறமையானவர்களை ஓரம் கட்டி விட்டு ஓரளவு வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர்களை தான் இவர்கள் வந்து பண்றாங்க. முதல்ல இந்த வேலையை வந்துட்டு நீங்க சரி பண்ணிட்டு அப்புறமேட்டு நீங்க வந்துட்டு இந்தியாவில ஒலிம்பிக் போட்டியை நடத்துறதுக்கான வேலையை செய்யுங்கன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அதனை குறிப்பா இந்த 2036 ஒலிம்பிக் தேர்தலை நரேந்திரா அவர்கள் இந்தியாவில குறிப்பா குஜராத்ல ஏன் நடத்தணும் அப்படின்றத ஒரு இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குதுங்க. அது என்னன்னாக்கா, சமீபத்துல குஜராத்ல இருக்கக்கூடிய மொராட்டா ஸ்டேடியம் இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்துட்டு தன்னுடைய பேர்ல வந்துட்டு அந்த ஸ்டேடியத்தை வந்து மாத்திக்கிட்டாரு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. அந்த ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல தான் இந்த ஒலிம்பிக் போட்டியை வந்துட்டு நடத்தணும். அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த நரேந்திரா ஸ்டேடியம் வந்துட்டு உலக அளவுல கவனம் பெறும் அப்படின்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான எண்ணத்துலதான் நரேந்திரா அவர்கள் இந்த வேலைகளை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேடியத்தை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாமே சொல்றாங்க. குறிப்பாக இப்ப இந்த ஒலிம்பிக் போட்டிகள் வந்துட்டு குஜராத் நடத்துறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த நரேந்திரா ஸ்டேடியம் அருகில வந்துட்டு நடத்துறாங்க அப்படின்னாக்கா ஒரு 3 முக்கியமான ஊர்கள் வந்து இந்த ஸ்டேடியத்தை பக்கத்துல இருக்கு. 3 முக்கியமான ஊர்களையுமே காலி பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஊர்களை பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90% பேரு உழைக்கும் நடுத்தர சாமானிய ஏழை எளிய மக்கள். ஓகே, இவர்கள் தான் அவங்க வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஊர்கள்லயே பண வசதி படைத்தவர்கள், ஓரளவு ஆதிக்க ஜாதியினராக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை அந்த மாநில அரசு வந்துட்டு இது விஷயமா எந்த ஒரு தொந்தரவும் செய்யல. எங்கெல்லாம் நிலமற்ற மக்கள் வாடகைக்கு இருக்கிறாங்களே இல்ல அங்க, அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், ஜாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்க மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் காலி பண்ண சொல்லி அங்க வந்துட்டு நரேந்திர அரசா அங்க வந்துட்டு பாஜக அரசு ஏகப்பட்ட பிரஷரை வந்து கொடுக்குறாங்க. இதனாலதான் கொந்தளிச்சு போன அங்க இருக்கிற மக்கள் வந்து இந்த நரேந்திராவின் மீதும் அமித்ஷாவின் மீது மிகப்பெரிய கோபத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னாக்கா குஜராத்ல இருக்கக்கூடிய பல தொகுதிகள்லையும், முக்கியமா நரேந்திரா அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த பல தொகுதிகள்லையுமே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வங்கி அவங்களுக்கு வெகுவா குறைஞ்சு போச்சு. குறிப்பா இந்த 3 ஊர்கள்லயுமே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி வந்துட்டு அதிகமாகவே கொடுத்திருக்காங்க. உனக்கு ஓட்டு போட்ட ஒரே பாவத்துக்காக இன்னைக்கு எங்க நிலத்தையெல்லாம் பறிக்கிறடா படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற மக்கள்லாம் கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊர்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 1000 ஏக்கர் நிலங்கள் வந்துட்டு கையகப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த நிலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுது. உங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலத்தையும் பறிக்கிறேடா படுபாவின்னு சொல்லிட்டு நரேந்திராவின் மீது அங்க இருக்கிற மக்கள்லாம் கோபத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. நீ இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது, நரேந்திராவோ அமித்ஷாவோ இல்ல அவர்களுடைய ஆதரவாளர் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு அவருடைய கோபம் வந்துட்டு உச்சத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வரக்கூடிய கள நிலவரங்கள் தெரிவிக்குது. மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாட்டுல வந்துட்டு தங்களுக்கு நீதி வேணும், தங்களை பாலியலாக அச்சுறுத்திய துன்புறுத்திய பிரஜபூஷனை வந்துட்டு கைது செய்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தெருவில் நின்று போராடுறாங்க. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் மீதுட்டு ஏகப்பட்ட கொடுமையான தாக்குதல்களை நடத்தி அவர்களை ரொம்பவும் இழிவுபடுத்தி அதுக்காகவே சில பேர்த்த அனுப்பி விளையாட்டு கடைசியில் அவர்களுடைய பதக்கங்களை எல்லாம் கங்கையில தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு போய் நின்னாங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திர அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டு வீரர்களை எந்த அளவுக்கு மோசமா நடத்துன்றதுக்கு ஒரு முக்கிய, அது குறிப்பாக பெண் விளையாட்டு வீரர்களை எந்த அளவுக்கு மோசமாக நடத்துறாங்க அப்படின்றது எல்லாமே இது மூலியமா நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீ அவர்களுக்கான நீதியை பெற்று தராம நீ இப்ப போட்டி நடத்துறதுனால மட்டும் உனக்கு என்னடா பெருமை வந்துடுது எருமை அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அங்க இருக்க மக்கள்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்களாமா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பொருளாதார நிபுணர்கள் பலரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்க சூழல்ல ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா பண மதிப்பிழப்பால இந்தியாவுடைய பொருளாதாரம் பெருமளவு ஆட்டம் கண்டு சிறு குறு தொழில்கள்லாம் நசிஞ்சு போயிருக்குது. அது இல்லாம GST ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க பரவி இந்த கொரோனா தொற்றால வந்துட்டு தொழில்கள் முடங்கி இப்போதான் வந்துட்டு இந்த நாடு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்கு 187 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 56% வந்துட்டு இந்த கடனை அடைக்கிறதுக்கே வந்து செலவு செய்யப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஒலிம்பிக் மாதிரியான ஒரு சர்வதேச போட்டியை வந்துட்டு இந்தியாவில் நடத்த வேண்டியது அவசியம் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. சமீபத்தில் ஆக்ஸ்போர்ட் ஒலிம்பிக் 2024 ஆய்வறிக்கையின்படி ஒரு ஒலிம்பிக் போட்டி நடத்துறதுக்கு 8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து தேவைப்படுது. 2016 ரியோ ஒலிம்பிக் போட்டியில மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 10.9 லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு அங்க போட்டி நடத்துறதுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கணும். அதே போல 2020 ஒலிம்பிக் போட்டியில 2020 டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நாட்டுக்கான செலவு மட்டுமே 2.20 லட்சம் கோடி ரூபாய் பணம் வந்துட்டு செலவாகி இருக்குது. அதுலயும் குறிப்பா அந்த நாடு வந்து போட்ட பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட 185 மடங்கு வந்துட்டு செலவுகள் வந்துட்டு அதிகமாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுலயும் இந்த செலவுகளே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா போக்குவரத்து, தங்குமிடங்கள், கட்டமைப்பு இதெல்லாம் வந்துட்டு இல்லாமலே வந்துட்டு கிட்டத்தட்ட 2.36 லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு ஜப்பான் அரசுக்கு டோக்கியோல நடந்த ஒலிம்பிக் போட்டி மூலியமா வந்துட்டு செலவாயிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஒலிம்பிக் போட்டிகளால பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதத்துல சுற்றுலா மேம்படும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தற்காலிகமான வேலை வாய்ப்புகள் உருவாகும், அதுலயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பணப்புழக்கம் அதிகரிக்குமா? ஆமா அதிகரிக்கும், அதுலயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனால பாத்தீங்கன்னாக்கா தற்காலிகமான ஒரு பொருளாதார ரீதியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கு மாற்று கருத்து நமக்கு இல்லதான். ஆனாக்கா அண்மை காலங்களாக இந்த ஒலிம்பிக் போட்டியை நடத்த பெரிய பல நாடுகளும் பாத்தீங்கன்னாக்கா அதற்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அபாயமும் இருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு நாடு ஒலிம்பிக் போட்டி நடத்தும்னாக்கா முதல்ல வந்துட்டு ஒலிம்பிக் போட்டி எங்க நடக்குதோ அந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சாலை, ரயில்வே போன்ற போக்குவரத்தை வந்துட்டு மேம்படுத்தணும். அதை விட முக்கியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விமான நிலையங்களை வந்துட்டு விரிவுபடுத்தணும். அப்படி இல்லைனாக்கா புதிதாக விமான நிலையங்களை உருவாக்கணும். விளையாட்டு வீரர்கள் தங்குவதற்காகவே ஒலிம்பிக் கிராமத்தை வந்துட்டு உருவாக்கணும். அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தடையில்லா மின்சாரம், குடிநீர் விநியோகம் எந்த நேரத்துல இருந்துகிட்டே இருக்கணும். அது எல்லாத்தோட முக்கியம் என்னன்னாக்கா ஒவ்வொரு விளையாட்டுக்கு தகுந்த மாதிரியான ஆடுகளங்களை வந்துட்டு சரியாக அமைக்க வேண்டிய அவசியம் என்று அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பட்டியல் வந்துட்டு இதுல நீண்டுகிட்டே போகுது. ஒரு ஒலிம்பிக் போட்டி நடத்துறதுக்கு இதெல்லாம் செஞ்சாக வேண்டிய அவசியமும் இருக்குது. ஏன் இப்ப ஒலிம்பிக் போட்டி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இதனுடைய செலவு மட்டுமே இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 2.7 லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு செலவாகி இருக்கிறதா தகவல்கள் இருக்குது. இது வந்துட்டு முழுமையான செலவுன்னு சொல்ல முடியாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போட்டிகள் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கணக்குகள் எடுக்கப்படும் போது முழுமையான இந்த 2024 ஒலிம்பிக் போட்டியில எவ்வளவு செலவு ஆயிருக்குது அப்படின்ற தகவல்கள் தெரியும். இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது நரேந்திரா வந்துட்டு பிடிவாதமாக இந்தியாவில வந்துட்டு இந்த போட்டிகளை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாரு. இதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல பணத்தை ஆட்டையை போடுவதற்கு அது டெண்டர் ஆகட்டும் எல்லா விஷயத்திலுமே தொழிலதிபர்கள் பல பிரபலங்கள்ட்டையும் இதை காரணம் காட்டி ஓரளவுக்கு வந்துட்டு பெரிய அளவுல கல்லா கட்டுறதுக்கு பணத்தை ஆட்டை போடுறதுக்கான வேலையை வந்துட்டு பாஜக காரர்களுக்கும் அவரை நம்பி இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கும் டெண்டர்காரர்களுக்கும் கொடுக்கறதுக்காக நரேந்திரா வந்துட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு முன்னெடுத்திருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் நரேந்திராவுடைய சக கூட்டாளியான அமித்ஷா அவருக்கு ஒரு செக் பாயிண்ட்டை வந்துட்டு நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சி வச்சிருக்குது. சமீபத்துல எல்லாத்துக்கும் தெரியும், கேரள மாநிலம் வயநாடு வந்து தத்தளிச்சிட்டு இருக்குது. இந்த சூழல்ல ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாங்க வந்துட்டு முன்கூட்டியே கேரள அரசுக்கு வந்துட்டு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தோம், ஆனா அவர்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் தகவல் வந்து நாடாளுமன்றத்தை சொல்லியிருந்தாரு. இந்த தகவல்கள் எல்லாமே பச்சை பொய், இதுல ஒரு துளி கூட உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில ஏடுகள் எல்லாருமே அமித்ஷாவுடைய பொய் பித்தலாட்டத்தை தோல் உரித்து காட்டியிருந்தாங்க. இந்த விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்பொழுது காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்து அமித்ஷா அவர்களுக்கு ஆப்படிக்கிறதுக்காக செக் வைக்கிறதுக்காகவே நாடாளுமன்றத்துல உரிமை மீறல் பிரச்சனையை வந்துட்டு கிளப்பி இருக்கிறாங்க. அது சம்பந்தமான நோட்டீஸை வந்துட்டு சபாநாயகர் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியுடைய திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இந்த விஷயம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா அவர்களுக்கு எதிராக எப்படி கிளம்பும் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.